சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த மலர்களில் கொன்றையும் தும்பையும் முக்கியமானவை. அவற்றில் குறிப்பாக தும்பை பூ ஈசனுக்கு மிகவும் பிரியமானது. ஒரு காலத்தில் தும்பை எனும் பெண் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தாள். அவளது தவ பலனை வழங்க ஈசன் அவள் முன் தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். சிவபெருமானின் தரிசனத்தில் மகிழ்ச்சியும் பதற்றமும் நிறைந்த தும்பை தவறுதலாக, ஐயனே, எனது திருவடியின் மீது உங்கள் திருமுடி அமைவது போல் வரம் வேண்டும் என்று கூறிவிட்டாள். ஈசனும் அந்த வரத்தை அப்படியே ஆகட்டும் என்று அருளினார். அடுத்த கணமே தும்பைக்கு தன்னுடைய கோரிக்கை தவறாக கேட்கப்பட்டதென்று உணர்ந்தாள். உடனே பணிந்து, எம்பெருமானே, உங்களை கண்டதில் ஏற்பட்ட பதற்றத்தால் தவறாகச் சொன்னேன். எனது பிழையை மன்னிக்க வேண்டும் என்று வேண்டினாள். கருணையின் கடலான ஈசனும், தும்பையே, உன்னுடைய பக்தி விவரிக்க முடியாதது. அடுத்த பிறப்பில் பூவாக பிறந்து என் திருமுடியில் இடம்பெறுவாய் என்று அருள் செய்தார். அன்று முதல் 5 விரல்கள் போன்ற இதழ்களுடன் மலரும் தும்பை பூ சிவபெருமானுக்கு பிரியமான பூவாக போற்றப்பட்டு வருகிறது.